தை மாசம் வரக்கூடிய அந்த பௌர்ணமி தான் thaipusam. நீங்க அந்த கேலண்டர் எடுத்து பாருங்க, எல்லா வருடமுமே இந்த பன்னிரெண்டு மாதமும் அந்த ஒரு மாதத்துடைய குறிப்பிட்ட பெரிய விசேஷம் வந்து பௌர்ணமியை ஒட்டி வரும்.
ம்.
thaipusam அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கும் விசேஷம், சிவபெருமானுக்கும் விசேஷம். நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா நடராஜர் இந்த தன்னுடைய ஆனந்த தாண்டவத்தை ஆடி பூலோகத்துக்கு வந்த நாள் thaipusam. எல்லா நாளும் இறைவனை வழிபடணும், முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் வழிபடணும், இருபத்தி நாலு மணி நேரமும் வழிபடணும். ஆனால் சில நேரங்கள்ல சில குறிப்பிட்ட நாட்கள், குறிப்பிட்ட நேர அமைப்பு அப்படிங்கிறது அந்த இறை ஆற்றலை நமக்கு நம்ம வாங்கிக்கிறதுக்கு சரியான ஒரு தருணமாக இருக்கும். அந்த மாதிரியான நாட்களை தான் நம்மளோட பெரியோர்கள் கண்டுபிடிச்சு எந்த விரதமாக இருந்தாலும் விதிமுறைகள் ஒண்ணுதான். எந்த தெய்வத்துக்கு விரதம் இருந்தாலும் எவ்வளவு நாள் இருக்கிறோங்கிறதான் மாறுமே ஒழிஞ்சு விரதத்துக்கான வழிமுறைகள் ஒன்றுதான். நிறைய பேர் அது தெரியாமையே விரதம் இருந்துகிட்டு இருக்காங்க. பொதுவாகவே எந்த விரதமாக இருந்தாலும் முதல் நாள் இரவிலிருந்தே.
Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கண்மணி. இன்றைய நிகழ்ச்சியில நம்முடன் இணைந்திருப்பவர் அரவிந்த் சுப்பிரமணிய சுவாமிகள் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன், கடவுள் அனுகிரகத்துல.
சார், எப்படி இருக்கீங்க? ஓகே. thaipusam அப்படின்ற ஒரு விஷயம் முருகப்பெருமானுக்கு ஒரு உகந்த ஒரு விழாவா, அது வந்து ஒரு விழா மாதிரி கொண்டாடப்படுவதற்கு காரணம் என்ன?
வந்து நம்முடைய தர்மத்தில் பன்னிரண்டு மாதங்களிலும் எல்லா பௌர்ணமியுமே விசேஷம். நம்ம அது ஆனா வேற வேற பெயர்களால நம்ம அதை அறிகிறோமே ஒழிஞ்சு பன்னிரெண்டு மாதமும் பன்னிரெண்டு பௌர்ணமியும் ஒரு விசேஷ நாள். வைகாசி விசாகம் பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமி பௌர்ணமி, இப்படி ஒரு ஒரு மாசமும் வரக்கூடிய பௌர்ணமி தான் ஒரு விசேஷமான தினமாக அறியப்படுகிறது. அப்படி அந்த தை மாசம் வரக்கூடிய அந்த பௌர்ணமி தான் thaipusam. நீங்க அந்த கேலண்டர் எடுத்து பாருங்க, எல்லா வருடமுமே இந்த பன்னிரெண்டு மாதமும் அந்த ஒரு மாதத்துடைய குறிப்பிட்ட பெரிய விசேஷம் வந்து பௌர்ணமியை ஒட்டி வரும்.
ம். ம்.
தை மாசம் வரக்கூடிய பௌர்ணமி தான் thaipusam.
thaipusam.
அப்ப அந்த thaipusam அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கும் விசேஷம், சிவபெருமானுக்கும் விசேஷம். நிறைய பேருக்கு தெரியாது. நடராஜா, சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய நடராஜாவுக்கு ரொம்ப விசேஷம் thaipusam. ஏன்னா நடராஜர் இந்த தன்னுடைய ஆனந்த தாண்டவத்தை ஆடி பூலோகத்துக்கு வந்த நாள் thaipusam.
ம்.
அதனாலதான் இன்னைக்கு நீங்க பாத்தீங்க அப்படின்னா சிதம்பரத்துல அன்னைக்கு தைப்பூசத்தன்னைக்கு ரொம்ப விசேஷமான வழிபாடுகள் நடக்கும். வடலூர்ல ராமலிங்க வள்ளலாருடைய அந்த இடத்துலையும் சத்தியஞான சபையிலையும் அந்த thaipusam தான் ரொம்ப விசேஷமான வழிபாட்டை முறையாக வச்சிருக்காங்க. அதே போல முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்த நாளாக பல தினங்கள் கொண்டாடப்படுகிறது. முருகப்பெருமானுக்கு சஷ்டி விசேஷம், கந்த சஷ்டி நம்ம விழா கொண்டாடுறோம். அதே போல வைகாசி விசாகம் விசேஷம். அதே போல தைப்பூசமும் முருகப்பெருமானுக்கு ரொம்ப விசேஷம். குறிப்பாக முருகப்பெருமானுக்கு பல கோவில்கள் இருக்கு, ஆறு உடைய வீடுகள் இருந்தாலும் கூட ஒரு ஒரு கோவிலுக்கு ஒரு குறிப்பிட்ட தினம் விசேஷமாக சொல்லப்படுது. இப்ப நம்ம சூரசம்ஹாரம் சஷ்டி விழான்னு சொன்னாலே திருச்செந்தூர் தான். அதே போல தைப்பூசம்னு சொன்னாலே பழனி தான்.
ம். ஓகே.
பழனி எல்லா murugan கோயிலும் விசேஷமாக இருக்கணும், மறுக்கல. இருந்தாலும் தைப்பூச விழாவுக்கு ரொம்ப விசேஷமான திருத்தலமான நம்ம சொல்லுவது பழனியை தான். அப்ப அந்த தை மாதம் வரக்கூடிய அந்த பௌர்ணமி அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு ரொம்ப ஒரு உகந்த நாளாக, குறிப்பாக பழனியில் இருக்கக்கூடிய பாலதண்டாயுதபாணின்னு சொல்லக்கூடிய அந்த முருகப்பெருமானுக்கு ரொம்ப விசேஷமான ஒரு நாளாக கொண்டாடப்படுகிறது.
இந்த thaipusam அஹ் முருகப்பெருமானோட பக்தர்கள் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த thaipusam அன்னைக்குதான் அவங்களோட வேண்டுதல்களுக்கெல்லாம் வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வேண்டுவாங்க, விரதம் இருப்பாங்க. ஆஹ் ஏன் அந்த ஒரு தைப்பூசத்துலதான் அந்த ஒரு விஷயம்லாம் பண்ணணும்னு இருக்கா?
அப்படி கிடையாது. ஆனா ஒரு விசேஷ நாள்ல போய் இறைவனை வழிபடுவது அப்படிங்கிறது கூடுதலான பலனை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. எல்லா நாளும் இறைவனை வழிபடணும், முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் வழிபடணும், இருபத்தி நாலு மணி நேரமும் வழிபடணும். ஆனால் சில நேரங்கள்ல சில குறிப்பிட்ட நாட்கள், குறிப்பிட்ட நேர அமைப்பு அப்படிங்கிறது அந்த இறை ஆற்றலை நமக்கு நம்ம வாங்கிக்கிறதுக்கு சரியான ஒரு தருணமாக இருக்கும். அந்த மாதிரியான நாட்களை தான் நம்மளோட பெரியோர்கள் கண்டுபிடிச்சு நம்மளுக்கு நேரடியாக அதை உணர்வதற்காக இது மாதிரியான திருவிழாக்கள், இது மாதிரியான விசேஷ பூஜைகள் அன்னைக்கு அந்த அன்றைய நாள்ல இப்படி வழிபடணும், சிவராத்திரி அன்னைக்கு இந்த நாலு காலமும் வழிபடணும், பிரதோஷ காலத்தை இப்படி வழிபடணுங்கிற வழிமுறைகளை வகுத்து கொடுத்துருக்காங்க. அது மாதிரி தைப்பூச நாளை வகுத்து கொடுத்துருக்காங்க. murugan கலியுக வரதனாகவும் பேசும் தெய்வமாகவும் விளங்கும் காரணத்தினால பக்தர்களுக்கு நேரடியான பதில்களை உடனே உடனே கொடுக்கக்கூடிய தெய்வமாக முருகப்பெருமான் இருக்கான். அதனாலதான் அவர்களுக்கு அந்த thaipusam murugan அப்படின்னு சொல்றது வந்து அவர்களுக்கு ரொம்ப மனதுக்கு நெருங்கிய ஒரு நாளாக இருக்கு. முருக பக்தர்கள் எல்லாருமே நடந்து நடைபாதையாக பழனிக்கு போறது, காவடி எடுத்து தைப்பூச தண்ணிக்கு போய் காவடி செலுத்துறது, இது மாதிரியான அந்த நடைமுறைகள் பார்த்தோம்னா தை தை மாதம் வந்துட்டாலே தைப்பூசத்தை ஒட்டி வரக்கூடிய அந்த முதல்ல ஒரு ஒரு வாரம் பத்து நாள் பார்த்தா அந்த பழனிக்கு போகக்கூடிய அத்தனை சாலைகளையும் சாரி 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 சாரியாக பக்தர்கள் நடந்து போய் கொண்டே இருப்பார்கள். அதனால அந்த நம்பிக்கைக்கு முருகப்பெருமான் பதில் சொல்றான். அந்த தைப்பூசத்தோட நம்பிக்கையோடு அவர்கள் போறதுனால அன்றைய தினம் அவர்களுக்கு முழுமையான பலன் கிடைக்கிறதாக பக்தர்கள் உணர்கிறார்கள். அது சத்தியமும் கூட.
அந்த thaipusam அன்னைக்கு இருக்கிற அந்த தினத்துல இருக்கிற அந்த விரதம் இருக்கு இல்லையா, அது ஒரு ப்ராப்பரான விரதம் இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற முறை ஏதாவது இருக்கா?
இல்ல, பொதுவாகவே நான் வந்து இந்த விரத நியமங்களை பத்தி ஏற்கனவே சஷ்டிக்கு சொன்னேன், அதே தான் மறுபடியும் சொல்ல விரும்புறேன். எந்த விரதமாக இருந்தாலும் விதிமுறைகள் ஒண்ணுதான். எந்த தெய்வத்துக்கு விரதம் இருந்தாலும் எவ்வளவு நாள் இருக்கிறோங்கிறதான் மாறுமே ஒழிஞ்சு விரதத்துக்கான வழிமுறைகள் ஒன்றுதான். நிறைய பேர் அது தெரியாமையே விரதம் இருந்துகிட்டு இருக்காங்க. பொதுவாகவே எந்த விரதமாக இருந்தாலும் முதல் நாள் இரவிலிருந்தே நம்ம உணவு உட்கொள்வதை நிறுத்திக் கொள்ளணும். அன்றைய தினம் நம்முடைய உடல் சக்திக்கு உட்பட்டு எதுவுமே சாப்பிடாம இருக்கிறதும், இல்லை வெறும் ஜூஸ் மட்டும் குடிக்கிறதும், இல்லை டிஃபன் மட்டும் சாப்பிட்றதும், இல்லை சாப்பாடை ஒரு வேளை மட்டும் சாப்பிட்றதும், இல்லை உப்பு இல்லாமல் சாப்பிட்றதும், அது அவரவர்களுடைய உடல் நிலையை அனுசரித்து தீர்மானிச்சுக்க வேண்டியது. அன்றைய தினம் முழுமையுமே இறை வழிபாட்டில் மட்டுமே செலுத்தப்பட வேண்டும். அந்த விரத காலத்தில் விரதம் அப்படிங்கிறது இறைவனுடைய கூடவே நம்ம இருக்கோம் அப்படிங்கிறதை உணர்த்தும் காலம். அன்னைக்கு வேற எதுலையுமே கவனத்தை செலுத்தாமல் முழுமையாக இறை வழிபாட்டில் செலுத்தணும். அன்னைக்கு நம்ம நம்ம நம்மை நாமே அலங்கரித்துக் கொள்ளக்கூடிய தலைக்கு எண்ணெய் வைக்கிறதோ, இல்ல ஷேவிங் பண்றதோ அது மாதிரியான விஷயங்களை செய்வது கூடாது. கடுமையான பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடிக்கணும். அன்றைய தினம் தரையில படுத்து உறங்கணும். பார்ப்பதெல்லாமே இறைவனுடைய வடிவமாக உணரணும். முதல் நாள் ராத்திரியே ஆரம்பிச்சு அன்றைய அன்றைய விரத காலம் முழுமையும் மறுநாளும் இதே போல காலை வரை இதையெல்லாம் பூர்த்தி பண்ணி ஆலயத்துக்கு போய் வழிபாடுகளை முடித்து அந்த முரு அந்த தெய்வத்துடைய முருகப்பெருமானுடைய பக்தர் யாரையாவது முருகப்பெருமானாகவே பாவித்து முடிந்தால் அவர்களுக்கு பாத பூஜை பண்ணி அவர்களுக்கு உணவளித்த பிறகு நம்ம சாப்பிடுறது சால சிறந்தது.
ஆஹ் ரொம்ப அழகா பக்தி நிறைந்த ஒரு நேர்காணல். ஆஹ் உங்க கூட பகிர்ந்துகிட்டதுல ரொம்ப சந்தோஷம். ரொம்ப அழகா தெளிவா பதில் சொன்னீங்க.
சந்தோஷம்.
ரொம்ப நன்றி.
நன்றி.